செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் third standard work sheet தான் பார்த்துட்ருக்கோம். Page number three. அழகாக இந்த வருஷத்துக்கான தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கான மொத்த ஒர்க் ஷீட்டுமே நான் மேம் வந்து புக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த புக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இப்போ பாருங்கள், குடும்ப உறுப்பினர்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? பாட்டி டூ டைம்ஸ் எழுதி பார்க்கணும் செல்லக்குட்டி. பாட்டி. மாமா, மா மா மாமா. அத்தை, ஆ இத் தை அத்தை. அப்பாவோடைய அக்காவையும் அப்பாவோட தங்கச்சியும் நம்ம என்னென்னு கூப்பிடுவோம்? அத்தைன்னு கூப்பிடுவோம். சித்தி, சித்தி சி இத் தி சித்தி. சித்தப்பா, சி இத் தா இப்பா சித்தப்பா. பெரியப்பா, பே ரி யா இம்மா சாரி பெரியம்மா. அடுத்து பெரியப்பா, பே ரி யா இப்பா பெரியப்பா. அண்ணன், ஆ இன் நா இன் அண்ணன். அக்கா, ஆ இக் கா அக்கா. டூ டைம்ஸ் எழுதி பார்க்கணும் செல்லக்குட்டீஸ். தம்பி, தா இம் பி தம்பி. தங்கை, தங்கைனா தங்கச்சி, தங்கை சிஸ்டர். ஓகே, தங்கை. அடுத்து பாருங்கள் பறவைகள். பறவைகள் சொல்லி பார்ப்போமா? பூ ரா புறா. கழுகு, கழுகு கழுகு. கிளி, கி லி கிளி. கொக்கு, கோ இக்கு கு கொக்கு. காகம், கா க இம் காகம். ஆந்தை, ஆ இன் தை ஆந்தை. ஓகேவா செல்லக்குட்டீஸ், இதே மாதிரி அழகாக நீங்களும் எழுதி மேம்க்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you.